வணக்கம் நண்பர்களே. நாம் மறுதளிக்கப்படுவோம், நிராகரிக்கப்படுவோம், நம் கருத்துக்கள் அங்கு நிராகரிக்கப்படும் என்ற ஒரு அச்சம் காரணமாக நிறைய மனிதர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதில், தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதில் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. அதில் மிக மிக முக்கியமாக உங்கள் தடையாக இருப்பது, பொருளாதாரத்திற்கு முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது சேல்ஸ்மேன்ஷிப். உலகத்தின் மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆயுதம் எதுவென்றால் சேல்ஸ்மேன்ஷிப், அதாவது விற்பனை செய்யும் திறன். இது உங்களை கோடீஸ்வரனாக்கும் ஒரு பெரிய திறன். இந்த திறனுக்கு முரணாக தடையாக இருப்பது நாம் நிராகரிக்கப்பட்டு விடுவோம் என்ற ஒரு அச்சம். இது சேல்ஸ்மேன்ஷிப் மட்டுமில்லை, பொருளாதாரமே ஒரு பொதுவாகவே சுய முன்னேற்றத்திற்கு கூட இந்த ஒரு எண்ணம் தடையாக இருக்கும். நம்மளுடைய மொழி, பேச்சு மொழி, நாம் உபயோகிக்கும் வார்த்தைகள், நாம் அணுகும் முறை, இவைகள் அடுத்தவர்களால் மதிக்கப்படவில்லை என்றாலும் நிராகரிக்கப்பட்டாலும் நாம் மிகப்பெரிய மனசோர்வு அடைவோம். இது மனசோர்வை தரும், அதை மறுப்பதற்கெல்லாம் இல்லை. ஆனால் அந்த நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள், அந்த மறுதளிப்புகளை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள். மெதுவாக அது உங்களை சீரமைக்கும் அடுத்த கட்டத்திற்கு தானாகவே முந்திச் செல்லும். சிறந்த சேல்ஸ்மேனாக, சிறந்த சுய முன்னேற்ற அடைந்தவராக, உங்கள் வாழ்வு நீங்கள் முன்னேற்றம் அடைந்தவராக. நீங்கள் முன்னேற்றம் அடைவது என்பது என்ன? பணம் மட்டும் அளவுகோலா? இல்லை. பணத்தின் அளவுகளை வைத்துதான் நான் இந்த வீடியோ வெளியிடுறேன். ஆனால் பணம் மட்டும் அளவுகோல் இல்லை. உங்களுடைய திறன், உங்களுடைய சேல்ஸ்மேன்ஷிப், விற்பனை செய்யும் திறன். விற்பனை என்பது பொருள்களை விற்பது என்பது மாத்திரமல்ல, உங்களை நீங்களே விற்பது. உங்களை நீங்களே விற்பது என்றால் என்ன? உங்கள் திறன்களை நீங்களே வெளிப்படுத்தி உங்களை நீங்கள் ஒரு சிறந்த பொருளாக வெளிக்காட்டுவது. நீங்கள் ஒரு கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஒரு பொருள், ஒரு கமோடிட்டியாக உங்களை எது காட்டும்? உங்களுடைய விற்பனை செய்யும் திறன், பேச்சு திறன், உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டும் விதம், இவைகள் தான் உங்களை மாற்றும். தொடர்ந்து இது குறித்த சுய முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, சேல்ஸ்மேன்ஷிப், மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துதல், இது குறித்த வீடியோக்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.